நீங்கள் திருநங்கையாக நீங்கள் உணர்ந்தாலும் சரி, திருநம்பியாக உணர்ந்தாலும் நீங்கள் Surgery பண்ணி ஆகணும் 22 வயசுக்குள்ளே.
கண்டிப்பாக பண்ணணும்.
அப்படி நீங்கள் பண்ணிக்கலை அப்படின்னா ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. எங்களை அவமதிக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் ப்ரைட் வாக்கில் வந்து நடக்கும்போது நீங்கள் பெண்ணாக நடந்து வரீங்க, ஆனால் வந்து நீங்கள் கேட்டால் வந்து இப்படி சொல்லிடுறீங்க, டிரான்ஸ்மென்னு சொல்லிடுறீங்க.
ம். ம். ம்.
அதே மாதிரி ஒரு ஆணாக நடந்து வரீங்க, கேட்டால் வந்து டிரான்ஸ்மென்னு சொல்கிறீங்க. ஏன்னா என் Surgery பண்ணி வாழ்க்கை வாழ்கிற எங்களை அவமதிக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் Surgery பண்ணியே ஆகணும்னு சொல்கிறாங்களே.
அது தோழர், அது வந்து இப்போது ஒரு சில புரிதல் இல்லாத திருநங்கைகளும் சரி, புரிதல் இல்லாத கம்யூனிட்டி மெம்பர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, Surgery நீ பண்ணாலுமே நீ பையன் கிடையாதுடான்னுவாங்க. ஒரு சில புரிதல் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் அதுக்கு செகண்ட் ஸ்டேஜ் என்ன சொல்லுவாங்களா, அட்லீஸ்ட் சர்ஜரியாச்சும் பண்ண அப்படின்னுவாங்க. ஆனால் அதெல்லாம் கடந்து வரவங்களுக்கு தான் தெரியும் சர்ஜரின்றது வந்து அவங்க own level of comfort zone, the own level of அந்த சுற்றி இருக்கிற சொசைட்டியாக இருக்கட்டும். அவங்க ஒரு சிலர் வந்து அப்பா அம்மா கிட்ட கமிட் ஆகிருக்கலாம், ஒரு சிலர் வந்து அவங்களுக்குள்ள கமிட்மெண்ட் இருக்கலாம், ஒரு சிலர் வந்து நான் இவ்வளோ சம்பாரித்து முடிச்சு வச்ச பிறகு தான் நான் Surgery பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு கமிட்மெண்ட்டில் வரலாம். ஒரு சிலர் நான் படித்து முடிச்ச பிறகு தான் அது நான் எப்படி தெரியுமா தோழர் நான் பார்க்குறேன், அப்படி அவங்க சொல்கிறாங்கல்ல, அப்படி அவங்க சொல்கிறதுக்கான ரீசன் அவங்க ஓன் இந்த லெவல் தான். அவங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சில இன்செக்யூரிட்டிஸை கொண்டு வந்து நம்ம மேலே திணிக்கிறாங்க. அது அவங்க தான் ஒர்க் ஆன் பண்ணணும், அது அவங்க தான் ஒர்க் ஆன் பண்ணணும், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.